தர்மம் வாங்குற காசை ஒரு ஐஸ்காரங்க போனா கூட சரி, அந்த ஐஸ்காரங்க கிட்ட இந்தாப்பா என்கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குது, எல்லா சாமியார்களுக்கும் ஐஸ் கொடுத்துரு. எதனா ஒரு ஹோட்டல்ல இன்னைக்கு என்னுடைய ஸ்பான்சர் என் சார்பில் இந்தா இன்னைக்கு ஒரு 3000 ரூபாய் சேர்ந்துக்குது, இந்த ஹோட்டல்ல இந்த காசை வச்சுக்கோ, இந்த 3000 ரூபாய்க்கு சாமிகளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுரு, இன்னைக்கு அண்ணா எடுத்து தர்மம் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு. ஒரு பீடி சிகரெட் பழக்கம் கிடையாது, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஓம் நமச்சிவாய மட்டும் 1 கோடி முறை எழுதியிருக்கிறார். ஓம் நமச்சிவாய மந்திரம் மட்டும் 1 கோடி முறை எழுதியிருக்கிறார். சண்முகம் தாத்தா நிறைய பேருக்கு தெரியும் நமச்சிவாயம் தாத்தா யாருன்னு. அவர் கடைசி காலத்துல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிட்டோம், அவர் அடக்கம் செஞ்சோம். நல்ல மனிதர். அதனாலதான் கலியுக தர்மர்னு போட்டிருக்கோம். கலியுக தர்மர்னா இன்னைக்கு தர்மம் எடுக்கிற காசை தர்மம் பண்றவர். இப்ப நம்ம சாமிங்களே நிறைய பேர் பண்றாங்க அந்த மாதிரி. இருந்தாலும் அவர் வந்து மொத்தமா சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு தர்மம் பண்ணுவார். என்கிட்டயே ஒரு வாட்டி ஸ்பான்சர் கொடுத்துக்கிறாரு, நான் வந்து சேர்த்து வச்சிருக்கேன், இது ஸ்பான்சர் கொடுத்துருங்க, சாமிங்களுக்கு சாப்பாடு போட்டுருங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு